எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் சுகன்யா. SKS hospital blood பேங்க்கில் கன்சல்டண்ட்டாக இருக்கேன், டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிரான்ஸ்ஃபியூஷன் மெடிசன். ஒவ்வொரு வருஷமும் நம்ம நாட்டில் 1,46,00,000 பிளட் யூனிட் தேவைப்படுது. ஆனால் இதில் எல்லா யூனிட்டும் பூர்த்தி ஆகுதுன்னா கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் இதில் 1,46,00,000 10 லட்சம் யூனிட் வந்து பற்றாக்குறை ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. இந்த பற்றாக்குறை எதனால் இருக்குது அப்படின்னா, நிறைய பேர் முன்வந்து தானாக முன் வந்து பிளட் டொனேட் பண்ண வரது கிடையாது. ஏன்னா நிறைய பேத்துக்கு அவங்களுக்குள்ளேயே ஒரு பயம் இருக்குது, நம்ம blood donation பண்ணுறதுனால நமக்கு ஏதாவது ஏற்பட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு. Blood donation பண்ணுறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது. Blood donation வந்து ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு சேஃப் ப்ரொசீஜர் தான். யார் யாரெல்லாம் டொனேட் பண்ணலாம் அப்படின்னா, ஆண் பெண் இருவர் ரெண்டு பேருமே டொனேட் பண்ணலாம். ஆண்களாக இருந்தால் 3 மாதத்திற்கு ஒரு முறை பண்ணலாம், பெண்களாக இருந்தால் 4 மாதத்திற்கு ஒரு முறை பண்ணலாம். நிறைய டோனர்ஸ்க்கு நமக்கு சுகர் இருக்குது, டொனேட் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற சந்தேகங்கள் இருக்கும். சுகர் இருக்கவங்களும் டொனேட் பண்ணலாம். எப்போ டொனேட் பண்ணலாம்னா, அவங்க ரெகுலராக மாத்திரை எடுத்துக்கிட்டு சுகர் கண்ட்ரோலில் இருந்தால் டொனேட் பண்ணலாம். அதே மாதிரி பிபி இருக்கவங்களும் மாத்திரை ரெகுலராக எடுத்துட்டு பிபி கண்ட்ரோல்டாக இருந்தால் அவங்களும் டொனேட் பண்ணலாம். இப்போ அடுத்தது 18 வயசுலேருந்து 65 வயசு வரைக்கும் இருக்கவங்க யாராக இருந்தாலும் donation பண்ணலாம். ஒவ்வொரு வருஷமும் உலகளவில் ஜூன் 14ஆம் தேதி World Blood Donor day வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த World Blood Donor day எதுக்கு அப்படின்னா, வாலண்டரி பிளட் டொனேஷனை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக. நம்ம முத சொன்ன மாதிரி மக்களுக்கிடையே விழிப்புணர்வு ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த விழிப்புணர்வை அதிகப்படுத்துறதுக்காக தான் ஒவ்வொரு வருஷமும் உலகளவில் ஜூன் 14ஆம் தேதி World Blood Donor day கொண்டாடுறாங்க. 20 years of celebrating giving, thank you blood donors. அதாவது பிளட் டோனர்ஸ்க்கு ஒரு நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த வருஷம் நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம். அனைவருக்கிட்டையும் நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, வருகிற ஜூன் 14ஆம் தேதி அன்று பிளட் பேங்க்குக்கு வந்து எல்லாரும் டொனேட் பண்ணுங்கள். நீங்கள் பிளட் பேங்க்குக்கு வந்தீங்கன்னா அப்பயே நமக்கு தெரிஞ்சிடும் நீங்கள் டொனேட் பண்ணலாமா வேணாமான்ட்டு. ஏன்னா நாங்கள் எல்லா டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு கேள்விகள்லாம் கேட்டுட்டு நீங்கள் சேஃப் அண்ட் ஃபிட்டாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் donation எடுத்துப்போம். ரத்த தானம் செய்வோம், உயிரை காப்போம். நன்றி.